Hi friends, welcome back to channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா மணி 9:20க்குலாம் காலைல டைம் வந்து கரெக்டாக மிஷின்கிட்ட வந்து ஆஜராயாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணி தர வேண்டியது இருக்குது. இந்த ப்ளவுஸ் கஸ்டமர் வந்து கொஞ்சம் வீடை காலி பண்ணிட்டு போகிறனால எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. சரி, பக்கத்தில் இருக்கிறது நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருந்தது தான். அந்த கஸ்டமர் வந்து சனிக்கிழமை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இன்னும் 2 டேஸ் டைம் இருக்குது. இந்த ப்ளவுஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சது தான். நான் அதை ஃபினிஷ் பண்ணி முடிக்கலை. நானும் முடிக்கணும் முடிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். பட் இன்னும் ஃபினிஷ் பண்ணலை. ஃபஸ்ட்டு நம்ம அந்த அவசரமாக கொடுக்குற ப்ளவுஸ்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் கலர் லேஸ் மாதிரி வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து நார்மலாக வந்து மெட்டீரியலில் பீஸ் கிழிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிழிச்சது தான், ப்ரொக்கெட் மெட்டீரியல் தான். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து லேஸ் வாங்கி அட்டாச் பண்ணிடுங்க அப்படின்னவும் நான் வந்து அந்த எல்லோ கலருக்கு வந்து ரோஸ் கோல்டில் வந்து ஒயிட் ஸ்டோன் இருக்க மாதிரி தான் லேஸ் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். நான் எப்பவுமே நூல் சூஸ் பண்ணுறப்ப எப்படி சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இது நிறைய பேருக்கு தெரியலாம், தெரியாமலும் இருக்கலாம். ஒன் டைம் வந்து நானும் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா நூல் கண்டில் அந்த பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, பேப்பர் மேலே அது மேனுஃபேக்சரிங் டேட் அண்டு வந்து அந்த மந்த் டேட் போட மாட்டாங்க, மந்த் அண்டு இயர்ஸ் போட்டிருப்பாங்க. அதுலேயே தெரிஞ்சிடும் இது வந்து ஓல்டு நூல் கண்டா இல்லை புதுசா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். பட் நார்மல் ஷாப்பில் வாங்குறப்ப கண்டிப்பாக வந்து அது கம்மியாக கொஞ்சம் பழசானதாக தான் இருக்கும். ஏன்னா வந்து அதிகமாக வந்து அந்த சேம் கலர் அந்த மாதிரிலாம் சூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. பட் நீங்கள் வந்து ஹோல்சேல் ஷாப்பில் அந்த மாதிரிலாம் வாங்குறப்ப கண்டிப்பாக நியூ நூல் கண்டே அவங்கள்ட்ட கிடைக்கும். அந்த மாதிரி டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த இயர்ஸ்லாம் கரெக்டாக இருக்க மாதிரி இப்போ 2025 அப்படின்னா வந்து இந்த இயர்ஸில் மேனுஃபேக்சரிங் பண்ண நூல்கண்டெல்லாம் அங்கே வச்சுருப்பாங்க. பட் நார்மல் ரீட்டைல் ஷாப்பில் நார்மல் வாங்குற ஷாப்பில் எல்லாமே மிக்ஸ் மேட்ச் பண்ணி தான் போட்டிருப்பாங்க. அந்த பாக்ஸில் அப்படி தான் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. நம்ம அதை பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ளவுஸ் தான், அந்த பிங்க் ப்ளவுஸ் தான் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணினேன். இந்த ப்ளவுஸ் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ப்ரொக்கெட் மெட்டீரியல் தானே, ரொம்ப லேஸாக தான் இருக்கும், நார்மலாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். பட் இந்த காட்டனு ப்ரொக்கெட் மெட்டீரியல் நார்மலாக வந்து நெட் மெட்டீரியல் அது கூட கொஞ்சம் ஈஸியாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். பட் இந்த ஷிஃபானு அதே மாதிரி வந்து ஜார்ஜெட் மெட்டீரியல், பூனம் சாரீ அந்த மாதிரிலாம் இருக்கப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதை விட வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு என்ன மாதிரி blouses அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பாப்ளின்னு ஒரு கிளாத் இருக்கும். அது வந்து நார்மலாக அது வந்து ஃபினிஷிங்கும் பக்காவாக வராது அந்தளவுக்கு. அது வந்து நீடில் எதுவும் சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருந்தது. பட் எவ்வளோதான் நீடில் நான் சேஞ்ச் பண்ணி பார்த்தாலுமே பட் அந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் மெட்டீரியலுக்கு வந்து நம்ம ஃபினிஷிங் வந்து எங்களால் பக்காவாக கொடுக்க முடியல. பட் தச்சு முடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து ஒன் டைம் வாஷ் பண்ணிட்டு வேர் பண்ணுறப்போ வந்து அந்த ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. பட் ஸ்டிச் பண்ணுறப்ப அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக நம்மளால ஸ்டிச் பண்ண முடியாது.
அதை வந்து காட்டன்லாம் அப்படியே போட்டால் அப்படியே நிற்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் நிற்காது. அது கொஞ்சம் மாதிரி சுருங்கின மாதிரி இருக்கும். அப்படியே உள்ளங்கை இப்படி அடக்கி பிடிச்சோன்னா அப்படியே ஃபுல்லாக அப்படியே அப்படியே அமுங்கிரும், அந்த அளவுக்கு கிளாத் இருக்கும். ஃபைனலாக இந்த பிங்க் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், சைட் ஜாயின்லாம் எவ்வளோ ஈவனாக இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி உள் பக்கமும் ரொம்பவே நீட்டாக இருக்குது. நானும் ஓவர்லாக் மிஷின் வாங்கலை, வாங்கினேன்னா கண்டிப்பாக ஒரு அப்டேட் கொடுக்குறேன். வாங்கணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓவர்லாக் போடாதனால கொஞ்சம் எக்ஸஸாகவே தையல் விட்டுட்டு தான் நான் போடுவேன். ஏன்னா சப்போஸ் பிரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து ப்ரொக்கெட் மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் லைட்டாக அந்த பிசுறு வந்து லைட்டாக எடுத்துகிட்டே வரும். நம்ம வந்து ஓவர்லாக் பிடிச்சிட்டோம்னா அப்படின்னா வந்து அந்த பிசுறு எடுக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் வந்து இந்த மாதிரி இருக்கப்ப எடுக்கும். அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கிளாத் விட்டுட்டு தான் வந்து எப்பவுமே இந்த மாதிரி மெட்டீரியலாக கட் பண்ணி எடுப்பேன் சைடில். ஃபைனலாக அந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சில்வர் கலர் லேஸ் மட்டும் அந்த ப்ளவுஸ்க்கு வச்சு கொடுத்தேன். பட் இந்த எல்லோ கலர் ப்ளவுஸ்க்கு தான் ரோஸ் கோல்டில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம் லேஸு. இதுக்கு என்ன மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த ரோஸ் கோல்டில் வந்து ஸ்டோன்ஸ், ஒயிட் ஸ்டோன்ஸ் இருந்தனால வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அந்த ஸ்டோன்ஸை எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அது இல்லாமல் வந்து அந்த இதுவே வந்து பானைக்கு, வீ நெக்கு, அந்த டைமண்ட் நெக் அந்த மாதிரி இருக்கப்ப வந்து ஃபிட்டிங் அந்த பார்க்கறதுக்கு நல்லாவே அவுட்புட் இருந்திருக்கும். பட் இது ரவுண்ட் ஷேப்ல வந்து அதை வைக்கவும் கண்டிப்பாக அது வந்து அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபிட்டிங் வைஸ் கரெக்டாக இருக்கும். பட் அந்த இடத்துல அந்த ஷேப், அந்த யூ ஷேப், ரவுண்ட் ஷேப், அந்த ஷேப்பு கிட்ட வரப்பெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறது வந்து கொஞ்சம் தூக்கிட்டு தூக்கிட்டு இருக்கும். அது வந்து இதுக்கு 1/2 இன்ச்சு லேஸ் தான். பட் இருந்தாலும் அந்த ஸ்டோன்ஸ்லாம் இருக்கிறதுனால பக்காவாக ஃபினிஷ் ஆகலை. சப்போஸ் அந்த இடத்துல ரெண்டு ரெண்டு லேஸை இழுத்து விட்டுட்டு, சாரி, இந்த ஸ்டோன்ஸை எடுத்து விட்டுட்டு நான் ஃபினிஷ் பண்ணியிருந்தேன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நீட்டாக வந்திருக்கும். பட் நான் அவசரமாக ஸ்டிச் பண்ணலாம் அப்படியே வச்சு கொடுத்துட்டேன். ஸ்லீவ்ஸ்க்கு வந்து நல்லா இருந்தது. இந்த ப்ளவுஸ் வந்து சேரையோட ப்ளவுஸ் தான், அவங்களோட ப்ளவுஸ் தான். இது வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல சாரியில இருக்க அதுலேயே தான் கொடுத்துருந்தாங்க. அது வந்து சாரியோட கலருக்கு தகுந்த மாதிரி எனக்கு லேஸ் வச்சு கொடுத்துருங்க அப்படின்னும் லேஸ் வச்சு கொடுத்தாச்சு. அதுக்கெல்லாம் கான்ட்ராஸ்ட் கலர் சூஸ் பண்ணியிருந்தோம். பட் இதுக்கு வந்து சேம் சாரி கலரே சூஸ் பண்ணியாச்சு. ஃபைனலாக வந்து இந்த 3 ப்ளவுஸையும் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் மற்ற ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுக்கடையில் அதிக பர்சனல் ஒர்க் இருந்துக்கிட்டே இருந்தது. தம்பியை ஸ்கூல் சேர்த்துருக்கனால அதுக்கு கொஞ்சம் அலைய வேண்டியது இருக்குது. அவனோட சர்டிஃபிகேட் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சம் அவனோட ப்ரூஃபுங்கெல்லாம் தேவையில்ல, அதுக்காக கொஞ்சம் அலைய வேண்டியதாக இருந்தது. இடையில வச்சுட்டு வச்சுட்டு இந்த எல்லோ கலர் ப்ளவுஸ்லாம் பாதியிலே ஸ்டிச் பண்ணி வச்சுட்டு வச்சுட்டு தான் போயிட்டு வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது. ஃபைனலாக அந்த ப்ளவுஸையும் ஃபினிஷ் பண்ணிட்டு ஈவினிங்கே கொக்கி கட்டிலாம் வச்சுட்டு அவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இதுக்கு மொத்தமாக டோட்டலாக நான் எவ்வளோ சார்ஜ் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லேஸு எல்லாம் ஒர்க்கு எல்லாமே சேர்த்து அந்த எல்போ ஸ்லீவ் எல்லாத்தையுமே சேர்த்து 1150 வாங்கினேன் 3 ப்ளவுஸுக்குமே. அப்போ லேஸோட சார்ஜ் எல்லாத்தையுமே சேர்த்து தான், லைனிங் சார்ஜ், லேஸோட சார்ஜ் எல்லாத்தையும் சேர்த்து 1150 வாங்கினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ தான். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஒரு 5:30க்கெல்லாம் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். அப்போ கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு 5:20க்கு தான் மிஷின்டே வந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்து வச்சிருந்தாங்க. 3 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. எனக்கு இன்னொரு ப்ளவுஸ் மட்டும் நாளைக்கு காலையில் மார்னிங் கொடுங்க அப்படின்னு சொல்லி நேற்று நைட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி மார்னிங் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம், ஏற்கனவே கட் பண்ணி வச்சது தான் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் எழுந்திரிச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது வந்து கொஞ்சம் கஷ்டமான ப்ளவுஸ் தான். ஏன்னா வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி நொல்லு நொல்லுன்னு இருக்க துணி வந்து கண்டிப்பாக மார்னிங் எழுந்திருக்கப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டாக தான் இருக்கும். நைட்டு வந்து லேட்டாக தூங்குனதுனால காலையில் எந்திரிக்கவே முடியல தான். பட் இருந்தாலும் 5 மணிக்கு எந்திரிச்சு கொஞ்சம் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு தான் மிஷினில் வந்து உட்காந்துருந்தேன். அப்படின்னுமே ஒரு 6:15க்குள்ளே ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஃபினிஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி ஹூக்கெல்லாம் வச்சு எடுத்து வச்சுட்டேன். பட் கஸ்டமர் வந்து வாங்கவே இல்லை, அப்படியே என்கிட்ட தான் இருந்தது. அப்புறம் பார்த்தேன், சரி ஒரே தான் நம்ம எல்லா ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணி வச்சிருக்கலாம், கஸ்டமர் வந்து வர்றப்போ வந்து வாங்கிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அதோட ஃபைனல் அவுட்புட் மூணுமே பின்னாடி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சிஸ்டருக்கு பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே பார்த்துட்டிங்கன்னா அந்த ஸ்லீவு கிட்டையும் அந்த ஆம்கோல் பாயிண்ட் நெக்கில் ஹூக் போகிற இடத்துல இருந்து அந்த ஆம்கோல் பாயிண்ட் வரைக்கும் ஒரு லைன் எப்பவுமே வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எப்படி தான் பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலும் அவங்க இன்னர் வேர் பண்ண மாட்டாங்க. நார்மலாக ஸ்டிச் பண்ணுறப்ப அந்த லைன் இருக்கும். அதனால என்ன பண்ணேன், இந்த தடவை ப்ரொஃபஷனல் மெத்தடில் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபஷனல் மெத்தட் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். நான் வந்து கஸ்டமர் வாங்கி ட்ரை பண்ணலை, பார்த்துட்டு நான் வந்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அது வந்து கரெக்டாக ஃபிட்டிங் இருந்ததுன்னா உங்களுக்கும் நான் வந்து எப்படி பேட்டர்ன் போடுறது, அந்த ப்ரொஃபஷனல் மெத்தடில் எப்படி வந்து 3 டாட் ப்ளவுஸ் கட் பண்ணுறது அப்படின்னு பற்றி கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்னும் இப்போ ஒரு வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் ஆல்ரெடி நேற்றே ஸ்டிச் பண்ணி வச்சேன். நான் வீடியோஸில் கிளிப்பிங் எடுக்க மறந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் ப்ளவுஸ் தான். இது வந்து முந்தின வீடியோவில் லாஸ்ட்டில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா சாரியோட கிளாத் வச்சு ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துட்டு லேஸ் டபுள் லைன் கொடுத்துட்டு ஸ்டோன் லேஸ் மட்டும் கொடுத்துருந்தேன். இதுக்குன்னு ஹூக் வச்சுட்டு நம்ம நாட் மட்டும் ஃபினிஷ் பண்ணிட்டோன்னா அவ்வளோதான், கஸ்டமர் டெலிவரி கொடுத்துடலாம். கஸ்டமருக்குலாம் ஸ்டிச் பண்ண வராங்க, பட் நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சாலுமே கஸ்டமர்ஸ் வந்து வாங்கவே மாட்டேங்கிறாங்க. அதுதான் எனக்கு இருக்க பெரிய பிரச்சனை. நானே ரொம்ப பாசிட்டிவாக ஸ்டிச் பண்ணணும், நம்ம வந்து ஃபுல் டைம்ல உட்காந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக நம்ம தைச்சாலுமே பட் இந்த மாதிரி டைமிங்ல நம்ம இவ்வளோதான் வச்சு தச்சு நம்ம அவ்வளோ எஃபெக்ட் போட்டு தச்சு வச்சிருந்தாலுமே கஸ்டமர் வந்து வாங்காதப்ப நம்மளுக்கே ஒரு ஃபீலிங் ஆக ஆரம்பிச்சிருது. எதுக்கு ஸ்டிச் பண்ணிக்கிட்டு எப்படி இருந்தாலும் கஸ்டமர் வந்து வாங்க மாட்டாங்க, எதுக்கு நம்ம தச்சுக்கிட்டு பொறுமையாக தச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு லேசினஸ் வருது. அது வந்து நான் நிறைய டைம் கஸ்டமர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அதனால என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து இந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட சொல்லக்கூடாது, நம்மளே நம்ம எடுத்துக்கணும். அவங்க வர்றாங்க வரல, நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி வச்சிடணும், எப்படியா இருந்தாலும் வந்து வாங்கி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே மைண்ட் செட் பண்ணிட்டேன். அப்படி இருந்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு ஃப்ராக் வந்து ஃப்ராக் மாதிரி தான் டாட்டர் காம்போல வந்து ஒரு ஃப்ராக் ஸ்டிச் பண்ணி கிட்டத்தட்ட 2 மந்த் ஆக போகுது. 600 வந்து அமௌண்ட் பே பண்ணணும்னு நான் வந்து கொடுத்துட்டு வந்து வாங்கவே இல்லை. இந்த மாதிரி கஸ்டமர்ஸ்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ளூ ப்ளவுஸ், அந்த 3 ப்ளவுஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. ஆல்ரெடி காலைல மார்னிங் எழுந்திரிச்சு தைச்சோம்னா அந்த ப்ளவுஸில் இன்னும் 2 ப்ளவுஸ் இருந்தது. அந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சிடலாம், ஏன் டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ளவுஸை ஏற்கனவே கட் பண்ணி எடுத்து வச்சது நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் இந்த ப்ளவுஸை நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஃபைனலாக அந்த ப்ளவுஸையும் ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் ரெண்டையுமே. ஃபைனலாக இதுக்குமே ஹூக் வச்சுட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு கவர்ல எல்லாம் எடுத்து போட்டுட்டு இதுக்கு வந்து 2 சாரி கொடுத்துருந்தாங்க, அதையும் ஓரடிக்கிறதா இருந்தது. அந்த சாரியும் ஓர அடிச்சுட்டு ஃபைனலாக வந்து எல்லா ப்ளவுஸையும் உங்களுக்கு நான் ஒரு ரிவ்யூ காமிச்சிடுறேன். இந்த ஒரு சாரிக்கு ஓர அடிக்க சொல்லியிருந்தாங்க. சேம் அதே மாதிரி அந்த சாரியோட ப்ளவுஸ், அந்த சாரி ப்ளவுஸ் ஒன்று ஸ்டிச் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த சாரிக்கும் ஓர அடிக்க சொல்லியிருந்தாங்க. இது வந்து நம்ம வந்து ஃபைனலாக வந்து இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா 3 டாட்டில் இன்னொரு சின்ன ஒரு மைன்யூட்டான 4 டாட் வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து இந்த ப்ளவுஸ் நார்மலாக நம்ம ஆன்லைன் காமிச்ச மாதிரி தான் இந்த ப்ளவுஸ் நார்மலாக தான் ஸ்டிச் பண்ணேன். நெக்குக்கு மட்டும் ஒரு சின்ன டாட் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி இந்த ப்ளவுஸுக்கும் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக் லூஸ் லைட்டாக இருந்தது. அதனால லாஸ்ட் எல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெக்கில் மட்டும் லைட்டாக டாட் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பீஸ் வச்சு திருப்பி அடிச்சிட்டேன். ஃபைனலாக இந்த ப்ளவுஸ் எல்லாமே ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கு இடையில பார்த்துட்டிங்கன்னா அர்ஜென்ட்டாக எனக்கு 1 ஹவரில் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி தரணும், நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அது கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து சரி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம், ஒரு டைமிங் சொல்லியிருந்தேன், அந்த டைமிங்கில் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து சரி வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. சரி அளவு ப்ளவுஸ் வச்சு அப்படியே பேட்டர்ன் போட்டு நான் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது இந்த பிங்க் ப்ளவுஸும் ஆல்ரெடி நம்ம தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த கஸ்டமர் எப்பவுமே அவசரத்துல தான் ஸ்டிச் பண்ணி போவாங்க. ஏன் ரீசன் தெரியல. ஆனால் ஒன் டைம் நான் அந்த கஸ்டமர்கிட்ட கேட்டப்ப சொன்னாங்க, இல்லை நீங்கள் வந்து எனக்கு பொறுமையாக கொடுங்கன்னா ரொம்ப டிலே பண்ணிடுவீங்க, அதனால தான் லாஸ்ட் மினிட்ல வந்து இந்த மாதிரி தச்சு கொடுத்தா கொஞ்சம் அவசரமாக இருந்தாலும் நீங்கள் டக்குன்னு தச்சு கொடுத்துருவீங்க அப்படின்னாங்க. ஒரு சில கஸ்டமர்ஸ் இப்படி தான். நம்ம வந்து நம்ம அதிகமான வேலையாக இருக்கப்ப நம்ம மற்ற வேலையை கவனிப்போம். நான் அவங்கக்கிட்டே சொல்லுவேன், இல்லை சிஸ்டர் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அவசரமாக அந்த ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அதை அவங்க வந்து மைண்டில் எடுத்துக்கிட்டு நம்ம அவசரமாக கொடுத்தா அவங்க சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு மென்டாலிட்டி. அதனால சரி அவங்களும் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். பட் நார்மல் வந்து ப்ரைஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து நான் ஒரு 90 ரூபாய் வாங்குவேன். பட் அவசரமாக ஒரு மணி நேரத்தில் தச்சு கொடுக்குறனால வந்து எக்ஸ்ட்ரா 20 ருபீஸ் வாங்கியிருந்தேன். 110 ரூபாய் கேட்டேன். கஸ்டமரும் கொடுத்துட்டு துணியும் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஃபைனலாக இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் இனி ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. பட் ஊருக்கு போகிற வேலை இருக்குது, அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் மற்ற ஒர்க்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஊருக்கு கிளம்பி போயாச்சு. பட் ஊருக்கு கிளம்பி போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 2 டேஸ் தான் போயிருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை காலைல போனோம், திங்கக்கிழமைலாம் வந்தாச்சு, திங்கக்கிழமை நைட்டெல்லாம் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணேன், இன்னைக்கு தான் இந்த வீடியோ எடுத்தேன். ரொம்ப நாளாக வந்து யோசிச்சு வச்சுக்கிட்டே இருந்தேன், நம்ம மிஷினை கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். ஏன்னா ஆயில் மாற்றியே நான் மிஷின் வாங்கி போன டிசம்பரில் மிஷின் வாங்கியிருந்தேன். 2023ல லாஸ்ட்ல மிஷின் வாங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆக போகுது. நான் இது வரைக்கும் ஒரே ஒரு டைம் தான் வந்து மிஷின் ஆயில் அவங்க கொடுத்தப்பே ஒரு ஆயில் போட்டிருப்பாங்க. அந்த கொடுத்தப்ப போட்ட ஆயிலை நான் ஒரே ஒரு டைம் தான் சேஞ்ச் பண்ணேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஆயில் வாங்கி மாற்றினேன். அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் ஆயில் மாற்றலை. இப்போதான் ஆயில் மாற்ற போகிறேன். உள்ளே திறந்து பார்த்தேன், அப்பப்போக்கே திறந்து பார்ப்பேன். கொஞ்சம் ஆயில் எடுத்து கையில் வச்சு பார்ப்பேன், கலர் அந்த அளவுக்கு மாறி இருக்கா இல்லை ரொம்ப இதாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். பட் இருந்தாலும் இன்னைக்கு வந்து கண்டிப்பாக மாற்றி ஆகணும், இல்லைன்னா மிஷின் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே பார்த்தா அவ்வளோ ஒரு டஸ்ட்டு. நம்ம ஸ்டிச் பண்ணுற குட்டி குட்டி அந்த மைன்யூட்டான சின்ன சின்ன நூலெல்லாம் அவ்வளோ அந்த பாக்ஸில் பதிஞ்சிருந்துச்சு. எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு ஃபைனலாக உள்ளே தடவி பார்த்தா அவ்வளோ ஒரு மண், அவ்வளோ ஒரு அழுக்கு. அது வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண வரும், கண்டிப்பாக வரும். அந்த கசடு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் வந்து நிற்கும். அதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட 1 ஹவர் ஆயிடுச்சு. நான் ஃபுல்லாக வந்து மிஷினை க்ளீன் பண்ணேன், டிக்ளேட்டர் பண்ணிட்டேன். நான் வந்து ஃபுல்லாக எடுக்க மாட்டேன். ஏன்னா வந்து எனக்கு எடுத்தா ஒரு பயம் இருக்கும், ஐயோ ஏதோ தப்பாயிருமா. ஏன்னா வந்து எங்களை பக்கத்தில் வந்து சர்வீஸ் சென்டர் எதுவுமே கிடையாது. அங்கே திருச்சியில் வாங்கின இடத்துல இருந்து வரணும். அவங்களனா அவங்க ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. பட் அவங்கள கூப்பிட்டேன்னா ரொம்பவே கஷ்டம் நம்மளுக்கு. நம்மளே தேவையில்லாமல் நம்ம இருக்க ஒர்க்கே நம்ம கெடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக அப்படியெல்லாம் எடுத்துலாம் வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன். நார்மலாக இப்படி தூக்கி விட்டுட்டு உள்பக்கம் இருக்கிறத மட்டும் சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெளிப்பக்கம் இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணிடுவேன். பட் நம்ம பழைய மிஷின் வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த பிளாக் கலர்ல இருக்கும்ல பெடல் மிஷின், அதெல்லாம் அப்படியே நான் எடுத்து வெளியில வச்சு ஃபுல்லாக ஆயில் வச்சு க்ளீன் பண்ணி ஃபுல்லாக A to Z அதை பிரித்து கூட வேலை பார்த்துருவேன். பட் இந்த மிஷின் வந்து எனக்கு தொடவே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இது வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து எலக்ட்ரானிக் வேற, ஹஸ்பண்ட் எலக்ட்ரிஷியன் தான் இருந்தாலும் எலக்ட்ரானிக் வேற எலக்ட்ரிஷியன் வேற இல்லை. அவங்கள்ட்ட என்னால் வந்து என்னால் கேட்கவும் முடியாது. அவங்க கேட்டாலுமே நீ பண்ணாத அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. நார்மலாக என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதனால நார்மலாக மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருந்தேன். அந்த ஃபுட் அந்த இதுக்கிட்ட இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம மிதி அடிக்கிற இடத்துக்கிட்ட எல்லாம் ரொம்பவே டஸ்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன் இது இப்போ நான் சேஞ்ச் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கால்வாசி இந்த ரீசன்னால தான். அந்த டஸ்ட் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மிஷினில் வந்து ஏதோ ப்ளவுஸோ ஏதோ ஒன்று ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருப்ப அந்த டஸ்ட்டோட சேர்ந்து அந்த நூலுமே அட்டாச் ஆகி அந்த ஒரு மாதிரி பஞ்சாக வந்து நின்றுக்குது. அது வந்து அது கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணி வெளியில கொடுக்குறோம், அப்போ கஸ்டமரோட துணியை வந்து டேமேஜ் பண்ணிட்டா ரொம்பவே கஷ்டம் இல்லை, நம்மளுக்கு தானே ப்ரெஷர் அதிகம். அதனால வந்து சரி க்ளீன் பண்ணிடுவோம், எவ்வளோதான் ஒர்க் இருந்தாலும் நெக் க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க்கை தான் பார்த்துட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் ரொம்ப டயர்டாக இருந்ததுனால என்னால் மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணவும் முடியல. அதுக்கு இந்த ஒர்க்கை பார்த்துட்டு இருந்தனால ரொம்ப நம்ம வந்து டைமை வேஸ்ட் பண்ண மாதிரியும் இருக்காது, டைமை வந்து கரெக்டாக ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க் பார்த்துட்டு இருந்தேன். ஃபைனலாக பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே ஒர்க்கெல்லாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கழட்டி மிஷின்லாம் ஆயில்லாம் ஃபில் பண்ணிட்டு எடுத்து வச்சாச்சு. இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மெட்டீரியல் sewing மெட்டீரியல் ஷாப்பில் தான் வாங்கியிருந்தாங்க. ஆல்ரெடி வேற டைம் வந்து ஒரு பாட்டிலில் வாங்கிட்டு இருந்தாங்க. பட் இது வந்து லோக்கல் ஆயில் போல், அவங்களா ரீஃபில் பண்ணி கொடுக்குற ஆயில் போல். அந்த ஆயில் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தே கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த் ஆக போகுது. நான் வந்து அப்போ கேட்டுகிட்டே இருந்தேன், இல்லை எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுங்க, வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு ஹஸ்பண்ட்டை கேட்டுகிட்டே இருந்தேன். பட் வந்து இப்போதான் அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. பட் எனக்கு இப்போதான் டைம் இருந்தது. இந்த மாதிரி மிஷின்லாம் க்ளீன் பண்ணுறப்ப மிஷின் எண்ணெயே தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒயிட் கிளாத் மேக்ஸிமம் எடுத்துக்குவாங்க, கலர் கிளாத் வேண்டாம். ஒயிட் கிளாத்தை எடுத்துட்டு அந்த மிஷின் மேலே இருக்க ரொம்ப டஸ்ட், நீங்களே பார்த்துருக்கலாம் முன்னாடி எவ்வளோ ஒரு டஸ்ட்டு, ரொம்ப அழுக்கு, அந்த ஒரு மாதிரி பஞ்ச் பஞ்சாக இருக்கும், ஒரு ஃபினிஷ்டு லுக்காக இருக்காது. ஜாக் மிஷினை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி ஏற்ற இறக்கமாக பள்ளம் பள்ளமாக அந்த அந்த அது இருக்கும், க்ரஸ்ட்டு இருக்க மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு அந்த மிஷின் எண்ணெயை வச்சு நல்லா க்ளீன் பண்ணாவே எல்லா அழுக்குமே போயிடும். அது வந்து அப்படியே டோட்டலாக புதுசு மாதிரியே இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது தெரியும் முன்னாடி இருந்த மிஷினோட குவாலிட்டிக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நல்லா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ஃபைனலாக இப்படி தான் இருந்தது ப்ளவுஸ், இப்படி தான் இருந்துச்சு மிஷினு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மிஷினோட எண்ணெயை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஒரு வழியாக எல்லா ஒர்க்கையும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.